யார்? edappadipalanichami. அது என்ன சொன்னார்? திரும்ப திரும்ப அவர் அவர் லோக்கல் பாஷையில் திரும்ப கூட இல்லை, திரும்ப திரும்ப அந்த கேள்விக்கு ஏன் வரீங்கன்னாரு. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், திரும்ப திரும்ப பழனிசாமியே போய் கேளுங்க. திருப்பி திருப்பி ஏ திருப்பி திருப்பி கேளுங்க. ஐயா நீங்க என்ன ஐயா அப்படி சொன்னீங்களே, திருப்பி திருப்பி அவரே சொல்லிட்டு போறாங்க, நீங்க என்ன பண்ணி கேளுங்க.
ஒரு வலுவ
யார்? edappadipalanichami. அது என்ன சொன்னாரு? திரும்ப திரும்ப அவர் அவர் லோக்கல் பாஷையில் திரும்ப கூட இல்லை, திரும்ப திரும்ப அந்த கேள்விக்கு ஏன் வரீங்கன்னாரு. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், திரும்ப திரும்ப பழனிசாமியே போய் கேளுங்க. திருப்பி திருப்பி ஏ திருப்பி திருப்பி கேளுங்க. ஐயா நீங்க என்ன ஐயா அப்படி சொன்னீங்களே, திருப்பி திருப்பி அவரே சொல்லிட்டு போறாங்க, நீங்க என்ன பண்ணி கேளுங்க.
ஒரு வலுவ.
ஓகேவா? நேற்றைய தினம் ஒன்றிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் மதுரையில் பேசிய பேச்சுக்களை நீங்கள் அறிவீர்கள். இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் என்ற தகுதியை மறந்து அவர் பேசியிருக்கின்ற பேச்சுக்களின் மொத்த தொகுப்பையும் சுருக்கி சொல்வதானால் அப்பட்டமான பொய், அருவருப்பான வஞ்சகம், பிளவு நோக்கம் கொண்ட சூதுரை, இந்த மூன்றை தவிர அவருடைய பேச்சில் வேறு எதுவும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஒரு மாநிலத்திற்கு வருகிற போது அவருடைய தகுதி, அவருக்கு இருக்கிற பொறுப்பு, கடமை உணர்ச்சி இவைகளை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் அவதூறுகளை அள்ளி வீசுவதும், மாற்றுக் கட்சி அரசாங்கம் அந்த மாநிலத்தில் நடந்தால் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்வதும், மதவாத பிளவை வேண்டுமென்றே உண்டாக்கி அமைதியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கலவரத்தை தூண்டி அதன் மூலம் அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, அறுவடை செய்யலாமா என்கின்ற அருவருப்பான உணர்ச்சியும் அவருடைய பேச்சில் வெளிப்பட்டிருக்கிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு நல்லதல்ல. மாநில ஒன்றிய அரசுக்கு இடையிலான சுமூகமான போக்கிற்கு குந்தகம் அளிக்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார். அவர் பேச்சை ஒவ்வொரு வரியாக எங்களால் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதை அவர்கள் விரும்பாமல் அரசியலுக்காக மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள அமித்ஷா அவர்களுடைய பேச்சை போக்கை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமைதி, வளர்ச்சி திட்டங்கள், ஒன்றிய அரசினுடைய நிதி பல நேரங்களில் கிடைக்காவிட்டாலும் கூட அந்த நிதியும் மாநில நிதியிலிருந்து இழப்பீடு செய்து வளர்ச்சி திட்ட பணிகளை மிக விரைவாகவும் நல்ல முறையிலும் வழங்கி நடைமுறைப்படுத்துவதை செரிக்க முடியாத ஒன்றிய அரசும் பிஜேபி கட்சியும் அமித்ஷாவை வரவழைத்து இங்கே கொண்டு வந்து இப்படிப்பட்ட கேலி கூத்தான அருவருப்பான அரசியல் நாகரிகத்திற்கு புறம்பான காரியத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். அமித்ஷா என்ற தனி மனிதருக்காக மட்டுமல்ல, அவர் வகிக்கிற அந்த பதவிக்கும் இது அழகல்ல. இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளை, அருவருப்பான போக்குகளை இத்தோடு அவர்கள் நிறுத்திக் கொள்வது நல்லது. கேளுங்க.
சார், இப்ப திமுகவிற்கு
சார், குறிப்பா வந்து ஒன்றிய அரசு, இதற்கு முன்பாக இருந்த ஒன்றிய அரசு வந்து நிதி தொடர்ந்து நிதி கேட்கணும்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நாங்க நிதி கொடுத்து கொடுக்க கொடுக்காம கொடுத்துருக்காங்க. நாங்க அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லி அதை ஒரு பட்டியலிட்டு காட்டுறீங்க.
அப்ப என்ன பட்ஜெட்? அப்ப சைஸ் ஆஃப் the budget என்ன? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் மொத்த நிதி வருவாய், வரி, நேரடி டைரக்ட் டாக்ஸ் நிதி வருவாய் எவ்வளவு, இப்ப எவ்வளவு? நான் உங்கள்கிட்ட புள்ளி வரத்துக்கு போகல, சூரா சொல்றேன், நான்கு மடங்கு உயர்ந்திருக்கு.
சார் திமுக
நான்கு மடங்கு நேரடி டைரக்ட் டாக்ஸ் உயர்ந்திருக்கு. இன்டைரக்ட் டாக்ஸ் எவ்வளோ நமக்கு தான் தெரியும். அப்போ நீங்க என்ன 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 ஃபிகரை நீங்க கொடுத்தாலும் அந்த ஃபிகரை வந்து நாலு மடங்கா கூட்டி சொல்லுங்க. நான் ரயில்வே மினிஸ்டர்ட்டே கேட்டிருக்கேன் பார்லிமெண்ட்ல, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ திட்டம் கொடுத்துட்டோம், மன்மோகன் சிங் இவ்வளோ தான் கொடுத்தாங்கன்னு நான் எடுத்து காமிச்சேன். ரயில்வேக்கு வந்து மன்மோகன் சிங் காலத்தில் என்ன வருமானம், அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணால் still it is below.
Sir Amit Shah அமித்ஷாவை பார்த்தாலும் உங்க திமுகவுக்கு சாக்கடிக்கிறது நயினார் நாகேந்திரன் நேற்று மேடையில் பேசுகிறார். அந்த அளவுக்கு சாக்கடிக்கக்கூடியவராக இருக்கிறார்களா?
எங்களுக்கு எதுக்கு ஷாக் அடிக்கணும்? எங்களை பார்த்து ஷாக் அடிச்சா நீங்கள் வந்திருக்கீங்க. உங்க அதாவது உங்களுடைய எல்லா எந்த விதமான பிளவுவாதமும் மத அரசியலும் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. எல்லா தேர்தலிலும் எங்களுடைய முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று தமிழக மக்கள் வந்து அவருக்கு பின்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள். இதை புரிஞ்சிக்க முடியாமல், இதை தெரிஞ்சிக்க முடியாமல், இதை ஜீரணிச்சிக்க முடியாமல் தானே நீங்கள் வந்து இங்கே வந்து பேசுறீங்க. எங்களுக்கு எதுக்கு பயம்? உங்களை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பாக இருக்குது. இப்போ நான் மாண்புமிகு அமைச்சர்னு கூப்பிடுறோம், இன்னும் ரெண்டு தடவை வந்தீங்க. ஏன் இப்போ பிரைம் மினிஸ்டர் அஞ்சு தடவை வந்தார் எம்பி எலெக்ஷனுக்கு? ஐந்து முறை வந்தார், ஏன் பயந்தார் தமிழ்நாட்டை பார்த்து? எப்போவாவது ஒரு பிரதம பிரதம மந்திரி சுதந்திர இந்தியாவில் ஐந்து முறை சும்மா சும்மா மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டி, திருப்பூர் முனிசிபாலிட்டி அஞ்சு தடவை ஏதாவது பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்துருக்கீங்க, யாருக்கு பயம்? இதே போதுமே யாருக்கு பயம்?
சார், தேர்தல் அறிக்கையில திமுக சொன்னதுல வந்து பத்து சதவீதம் நிறைவேற்றிருக்காங்க, தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றல.
வாங்கன்னு கூப்பிடுறாங்க, நானும் கூப்பிடுறேன். நாங்கள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம். நான் கூப்பிட்றேன் வாங்க, எங்கே வச்சுக்கலாம் வாங்க. அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் மட்டும்தான் நிற்குது. அதுக்கும் ஒரு குழு போட்டிருக்காரு முதலமைச்சர். அதில் நிதி பற்றாக்குறை இருக்குது, அதை எப்படி செய்யலான்ட்டு ரெண்டு பேர்த்துக்கும் காம்ப்ரமைஸாக ஒரு டீம் போட்டிருக்கோம். அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யலை, சொல்லாதையும் செஞ்சிருக்கோம். நான் கூப்பிட்றேன் வர, அவர் அவர் கூப்பிடுறாங்க, நான் கூப்பிட்றேன் வாங்க. அமித்ஷா அவர்களே வாங்க, நான் தயார். டெல்லியிலா, சென்னையிலா, புவனேஸ்வரிலா, ஆனால் தயவு பண்ணி ஹிந்தியில் பேசாதீங்க, வாங்க.
சார் டெல்லி சார்
சார், மோடி அரசினுடைய திட்டங்களை வந்து மடைமாத்தி மாநில அரசுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற.
அதான் பொய்ன்னு சொல்ல சொல்ல அவர் ஒரு ஆதாரம் சொல்லணும்ல, ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லணும்ல. இந்த ஹெட்டில் இந்த தலைப்பின் கீழ் ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி துறைக்காக நாங்கள் கொடுத்த பதினாறாயிரம் கோடியை பதினெட்டாயிரம் கோடியை அவங்க எடுத்துகிட்டு போய் வேற திட்டத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும்ல. நீங்க கொடுக்க வேண்டிய எய்ம்ஸ்க்கான இன்னும் தாவம் தாவம் இருக்குமே மதுரையில்,
சார் மகாராஷ்டிராவில் எப்படி ஆட்சிக்கு வந்தோமோ, ஒடிசாவில் எப்படி ஆட்சிக்கு வந்தோமோ, டெல்லியில் எப்படி வந்தோமோ அதே ரூட்ல தமிழகத்திலும் வருவார்.
டெல்லியில் எப்படி?
என்ன ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புறாருன்னு நினைக்கிறேன்.
சார் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், அவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி எடுத்துட்டீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியல் தத்துவம் என்ன? அவர் எதிர்த்து எதை எதை எதிர்த்து வந்தார்? ஊழலை மட்டுமே எதிர்த்து அரசியலுக்கு வந்தார். அவருக்கு பின்னாடி தத்துவம் இருந்ததா? அவருக்கு பின்னால் தலைவர்கள் இருந்தாங்களா? என்ன வித்தியாசம் மகாராஷ்டிராவுக்கோ டெல்லிக்கோ மற்ற இடங்கள்லையோ பிஜேபியை சித்தாந்தத்தை எதிர்ப்பதற்கு? சார் நாங்கள் அமித்ஷாவையும் மோடியும் பார்த்து பயப்படல, அவங்கெல்லாம் எங்களை ஆஃப்டர் ஆல் சாதாரண ஆளுங்க. அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தத்துவம் எல்லா இடத்துலையும் படம் எடுத்து ஜெயிக்குது. ஏன் இங்கே ஜெயிக்க முடியல? எங்கள்கிட்ட அந்த சித்தாந்தத்துக்கு மாற்று சித்தாந்தம் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த சித்தாந்தம் இங்கே வர முடியாது. ஸோ திராவிட இயக்க சித்தாந்தம் இருக்கிற வரை அவர்களால் இங்கே காலூன்ற முடியாது. ஆகவே நாங்கள் டெல்லி அல்ல, நாங்கள் மகாராஷ்டிரா அல்ல, நாங்கள் ஹரியானா அல்ல, நாங்கள் தமிழ்நாடு, நாங்கள் திராவிடம், இங்கே வர முடியாது.
சார், சமக்ர சிக்ஷா அபியான் கீழே வர அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பத்தி நிறைய கேள்விகள் திமுக எழுப்பியிருக்கீங்க, ஏன் கொடுக்காம இருக்காங்கன்னு.
ஆமாம்,
அதை பத்தியும் எதுவும் பேசல. டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரையை மறுவரையை பத்தியும் நிறைய கேள்விகள் நீங்க எழுப்பியிருந்தீங்க, நிறைய கிளாரிட்டி.
நீங்கள் கேட்டீங்களா? உண்மையாக தான் கேட்குறோம்.
அது ரெண்டு பத்தியும் பேசாமே போயிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன?
அதுதான் அதுதான் எடுத்து நான் சொன்னேன். மூணே மூணு தான். அப்பட்டமான பொய், அருவருப்பான வஞ்சகம், பிளவுபடுத்தும் சூது. அப்பட்டமான பொய், வஞ்சகம் என்ன? ஏன் டீலிமிட்டேஷன் பேச மாட்டேங்கிறீங்க? பார்லிமெண்ட் நாங்கள் கேட்குறோம், எந்த அடிப்படையில் டீலிமிட்டேஷன் வருது? இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணமே இல்லை என்று சொன்னால் ஏன் வந்து எட்நூற்றி எண்பது சீட்டை வச்சு பார்லிமெண்ட்டை கட்டினீங்க?